ஹாய் வியூவர்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி எதை பற்றின வீடியோ பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, தாலிக்கொடி வாங்குறதுக்கு எப்படி பிளான் பண்ணால் நம்ம சுலபமாக தாலிக்கொடி வாங்கலாம் அப்படிங்கிறத பற்றியும், நான் எப்படி வந்து தாலிக்கொடி வாங்குறதுக்கு பிளான் பண்ணி இப்போ வரைக்கும் என்ன சேவ் பண்ணி வச்சுருக்கேன் லைவாக அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் உங்கள்கிட்ட நான் ஷேர் பண்ணிக்க போகிறேங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை புதுசாக பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பொதுவாக பெண்களுக்கு நகை வாங்குறதுனாவே ரொம்ப பிடிக்குங்க. அதுலேயும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா முகப்பு வச்ச தாலிக்கொடி வாங்குறதுனாவே அதில் இருக்க சந்தோஷமே தனிதாங்க. ஸோ அது மாதிரி தான் நானும் வந்து தாலிக்கொடி வாங்கலாம் அப்படின்னு சொல்லி நான் பிளான் பண்ணியிருந்தேன். ஏற்கனவே நான் வந்து கடையில் நகை வந்து பர்ச்சேஸ் பண்ண போகிறப்போ தாலிக்கொடி நம்ம வந்து எப்படி வாங்கலாம், என்ன மாதிரி டிசைனில் வாங்கினா நல்லாயிருக்கும், எவ்வளோ பவுன் நம்மளுக்கு தேவைப்படும் அப்படிங்கிறதெல்லாம் நான் வந்து கொஞ்சம் ஒரு அளவுக்கு வந்து அனலைஸ் பண்ணி வச்சுருந்தேன். இப்போ வரைக்கும் பார்த்திங்கன்னா நான் மேக்ஸிமம் வந்து ஸ்டோன் வச்சு நான் வாங்க மாட்டேன். பொதுவாக எல்லாத்துக்கும் நான் சொல்லக்கூடியதாங்க. நம்ம வந்து ஒரு மிடில் கிளாஸாக இருந்துட்டு நம்ம வந்து சிறுக சிறுக சேர்த்தி வச்சு நம்ம வந்து நகை வாங்குகிறோம். ஸோ அப்படி இருக்கிறப்போ வந்து இந்த நகையில் வந்து கல் வச்செல்லாம் வாங்குறது வந்து எனக்கு அந்தளவுக்கு எனக்கு ஒப்பீனியன் கிடையாது. அதனால் ப்ளைன் கோல்டாக இருக்கிற மாதிரி தான் வாங்கலான்னு பிளான் பண்ணியிருக்கேன். அது மட்டும் இல்லாமல் பார்த்திங்கன்னா உருவம் வச்ச மாதிரி இருந்தால் நல்லாயிருக்கும் அப்படிங்கிற மாதிரி நினச்சிருக்கேங்க. ஏன்னா பால் வச்ச மாதிரி இருக்குது, நான் உருவம் வச்ச மாதிரி சாமி படம் போட்ட மாதிரி நம்ம வந்து வாங்கிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி, சாமி சிலை இருக்க மாதிரி நம்ம வாங்கிக்கலாம் அப்படின்னு தான் பிளான் பண்ணியிருக்காங்க. ஸோ பார்த்திங்கன்னா பொதுவாக வந்து 3 பவுன், 5 பவுன், 7 பவுன், 9 பவுன் அப்படி வந்து தாலிக்கொடி போட்டால் நல்லதுன்னு சொல்லி சொல்லுவாங்க. நானும் இதை பற்றி வந்து ஏற்கனவே ஒரு வீடியோ கூட நம்ம போட்டிருக்கோம், எத்தனை பவுனில் தாலிக்கொடி வாங்கினா நல்லது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அது போல் பார்த்திங்கன்னா நான் ஒரு 3 பவுனில் வாங்கலான்னு பிளான் பண்ணியிருக்கேங்க. அதுக்காக தான் பார்த்திங்கன்னா நான் கிட்டத்தட்ட ஒரு 4 வருஷமாக சிறுக சிறுக பணம் எடுத்து வச்சுருக்கேங்க. பணம் எடுத்து வச்சு, அதாவது பார்த்திங்கன்னா நான் மேக்ஸிமம் சீட்டு போட்டுருவேன். சீட்டு போடாமல் இடையில வர பணத்தை கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம வந்து காயின் வாங்கி வச்சு நம்ம வந்து தாலிக்கொடி வாங்கிக்கலான்னு பிளான் பண்ணியிருக்கேங்க. இப்போ வரைக்கும் பார்த்திங்கன்னா இது வந்து 1 பவுன் காயினுங்க. இது வந்து 1 பவுன் காயினை வந்து முன்னாடியே வாங்கி வச்சது. இது வந்து வாங்கி ஒரு 3 வருஷம் பக்கமே இருக்கும். தாலிக்கொடி வாங்கணும் அப்படிங்கிற அந்த இதுக்காக தான் வாங்கி வச்சுருக்கேன். ரெண்டாவது இதுவும் பார்த்திங்கன்னா இன்னொரு பவுன், 2 பவுன், இப்போ வந்து 2 பவுன் வரைக்கும் சேர்த்திருக்காங்க. 3 பவுன் மட்டும்தான் வாங்குறதா நான் பிளான் பண்ணியிருக்கேன். இது பார்த்திங்கன்னா இப்போ வந்து ரீசெண்டாக வாங்கினது. இப்போ ஒரு 4 மந்த்ஸ்க்கு முன்னாடி எங்கிட்ட இருந்த சேமிப்பில் வந்து மலபார் கோல்டில் வந்து 24 கேரட்டுங்க இது. ஸோ அன்றைக்கி வந்து 22 கேரட் அவங்ககிட்ட காயின் அவைலபிள் இல்லைன்னு சொன்னாங்க அந்த ஸ்டோரில். அதனால் சரின்னு சொல்லிட்டு 24 கேரட்டை இது 2 கிராம் வாங்கியிருக்கேங்க. மொத்தமாக பார்த்திங்கன்னா 3 பவுனுக்கு 18 கிராம். ஸோ 16 கிராம்னா 2 பவுன், 18 கிராம் நான் வச்சுருக்கேன். ஸோ இன்னும் எனக்கு ஒரு 6 கிராம் தான் தேவைப்படுதுங்க. நான் 6 கிராம் வந்து கூடிய சீக்கிரம் வாங்கிடுவேன் அப்படிங்கிற எனக்கு ஒரு நம்பிக்கை இருக்குங்க. ஸோ என்னால் இவ்வளோ தூரம் வந்து 4 இயர்ஸ் ஆயிடுச்சுங்க சிஸ்டர் அப்படின்னு சொல்லி நீங்கள் நினைப்பீங்க. எனக்கு புரியுதுங்க. நான் வந்து கிடைக்கிற காசு வந்து மேக்ஸிமம் வந்து சீட்டு போட்டுருவேன். அது இல்லாமல் இடையில கிடைக்கிற உண்டியல் சேமிப்பு, நம்ம வந்து ஏதாவது ஒரு ட்ரெஸ் வாங்குற இடத்துல கொஞ்சம் மிச்சம் பிடிக்கிறது, அது மாதிரி வந்து வீட்டு செலவில் கொஞ்சம் கம்மி பண்ணுறது, அப்படியெல்லாம் சேர்த்து வச்சு தாங்க நான் இவ்வளோ தூரம் நான் வந்து சேவ் பண்ணியிருக்கேன், காயினாக எடுத்து வச்சுருக்கேன். ஸோ உங்களாலையும் முடியும் அப்படிங்கிறதுக்காக தான் இது ஒரு ஷோ ஆஃப் கிடையாது. உங்களாலையும் வந்து இது மாதிரி சிறு சேமிப்பு மூலமாக நகை வாங்கிக்க முடியும். ஆனால் வந்து லாங் டேர்ம் எடுத்துக்குதுங்க. உடனே எல்லாம் வாங்க முடியாது. கொஞ்சம் கொஞ்சமாக சிறுக சிறுக சேர்த்து வச்சு தான் வாங்க முடியும். ஆனால் பார்த்திங்கன்னா 4 வருஷம் ஆயிடுச்சு தான். 4 வருஷத்துக்கு அப்புறம் நம்ம பார்த்தா நம்மளே சேர்த்து வச்சு வாங்கணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறப்போ நம்ம வீட்டில் இருக்கவங்க எல்லாருமே நம்மளை பார்த்து பெருமைப்படுவாங்க. அது மட்டும் இல்லாமல் நம்மளுக்கும் ஒரு குறிப்பிட்ட ஓரளவுக்கு ரொம்ப சந்தோஷமாகவே இருக்குங்க.
ஸோ அதாங்க இப்போ பார்த்தீங்கன்னா நான் எப்படி இதெல்லாம் சேவ் பண்ணேன் அப்படின்னு சொல்லியும் சொல்லிடுறேன் பாருங்கள். முதலாவதாக நான் என் மனசில் வந்து செட் பண்ண விஷயம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து தாலிக்கொடி வாங்கணும். அதாவது முதல்ல நான் நினச்சது வந்து கையில் வளையல் தான் வந்து ஒரு 4 சவரனில் வாங்கலாம் அப்படிங்கிற மாதிரி தான் பிளான் பண்ணியிருந்தேன். அப்போ நான் வந்து பிளான் பண்ணுறப்போ வந்து ஒரு பவுன் வந்து 35,000 தாங்க இருந்துச்சு. ஸோ அதுதான் நான் டார்கெட் பண்ணி நம்ம வந்து ஒரு 4 சவரனில் வாங்கலாம் அப்படின்னு சொல்லி யோசிச்சு வச்சுருந்தேன். ஏன்னா என்னதான் சீட்டு போட்டாலும் 4 சவரன் அளவுக்கு மாதம் மாதம் சீட்டு போடுற அளவுக்கு நம்மளால் முடியாது. அதனால் நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்தி வச்சு நம்ம காயினாக வாங்கலாம்னு சொல்லி தான் நான் பிளான் பண்ணியிருந்தேங்க. ஸோ அது போல தான் நான் யோசிச்சுருக்கிறப்போ பேங்கிள் வாங்கலாம்னு சொல்லி யோசிக்கிறப்போ சரி ஓகே, நமக்கு வந்து அப்போ வந்து ட்ரெண்டிங்காக இருந்தது இந்த mugappu thali chain. எனக்கு அந்தளவுக்கு வந்து அப்போ வந்து அதில் ஒப்பீனியன் இல்லை. அதுக்கப்புறம் கடையில் இருக்கிற போய் பார்த்ததுக்கப்புறம் நேரில் பார்த்ததுக்கப்புறம் தான் சரி ஓகே 3 சவரன் நம்ம தாலிக்கொடியே நம்ம வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஐடியா பண்ணணுங்க. இதை பற்றி எங்கள் வீட்லேயும் எங்கள் வீட்டுக்கார்ட்டையும் நான் வந்து டிஸ்கஸ் பண்ணேன். அவரும் சரி ஓகே கொஞ்சம் கொஞ்சமாக தானே சேர்த்தி வாங்க போகிறேன், ஆனால் ரொம்ப டைம் எடுக்கும் அப்படின்னு சொல்லி அவருமே அப்போ சொன்னார். இருந்தாலும் பரவாயில்ல நானே சேர்த்தி வச்சு வாங்குறேனே அப்படின்னு சொல்லி தான் சொன்னேங்க. அதே போல் தான் பார்த்திங்கன்னா முதல்ல எடுத்தோன்னே வந்து என்ன வாங்குற அப்படின்றத நான் டார்கெட் ஃபிக்ஸ் பண்ணிக்கிங்க. நான் எல்லாத்துக்கிட்டையும் சொல்கிறது அதுதான். நம்மளுக்கு ரொம்ப நாள் எடுத்தாலும் பரவாயில்ல, என்ன வாங்கணும் அப்படிங்கிறத நீங்கள் வந்து டார்கெட் ஃபிக்ஸ் பண்ணிக்கிங்க. அது மட்டும் இல்லாமல் ஒரு 10 ரூபாயாக இருந்தாலும் கூட அதை உண்டியலில் சேமிக்கணும். இது வந்து நாளைக்கு நமக்கு வந்து ஒரு நம்ம வந்து நகையை வாங்க போகிறோம் அப்படிங்கிற ஒரு ஆசையில் நான் வந்து சேர்த்த ஆரம்பித்தேன். அது போல் தான் பார்த்திங்கன்னா ஒரு மாதம் பார்த்திங்கன்னா 2000 வரைக்கும் கூட என்னால் சேவ் பண்ண முடிஞ்சது. சில பார்த்திங்கன்னா ஒரு மாதத்துக்கு 500 ரூபா 500 ரூபாய்க்கு குறைவாக அவ்வளோ கூட சேமிக்க வந்துருங்க. அதை பார்த்து நம்ம துவண்டு போகவே கூடாது. என்ன இருந்தாலும் பரவாயில்ல, நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து வச்சு தானே வாங்க போகிறோம் அப்படிங்கிறத நம்ம செட் பண்ணிக்கணும். அது மட்டும் இல்லாமல் லாங் டேர்மில் வந்து நம்ம இதை ஒரு பொருள் வாங்குகிறோம், கண்டிப்பாக வந்து ஒரு 3 வருஷம் கழித்து நம்மக்கிட்ட இவ்வளோ பணம் இவ்வளோ நகை இருக்கும் அப்படிங்கிறத நீங்கள் நினச்சிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கே அது ஒரு பூஸ்டப்பாக இருக்குங்க. ஸோ இது போல் தான் நான் வந்து சேவ் பண்ண ஆரம்பித்தேன். உங்களுக்கு இது ஒரு பூஸ்டப்பாக இருக்கும். அதாவது நீங்களும் சேமிக்கிறதுக்கு உங்களுக்கு ஒரு இது ஒரு முன் உதாரணமாக இருக்கும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த வீடியோவை உங்களுக்கு நான் போஸ்ட் பண்ணியிருக்கேங்க. நான் வந்து இன்னும் ஒரு கூடிய சீக்கிரத்தில் ஒரு 6 கிராம் சேவ் பண்ண வேண்டியது இருக்குது. முன்னாடினா பார்த்தீங்கன்னா கிராம் 4000 அந்த ரேஞ்சில் தான் நான் வந்து ஸ்டார்ட் பண்ணேன். இப்போ பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 6000 7000 ரூபாய்க்கிட்டே போயிருச்சுங்க. அதனால் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் டிலே ஆகுது. ஆனால் இருந்தாலும் கூடிய சீக்கிரத்தில் நான் வந்து சேர்த்திடுவேன் அப்படிங்கிறது எனக்கு நம்பிக்கை இருக்குங்க. நம்ம சேர்த்ததுக்கப்புறம் என்ன நான் வந்து தாலிக்கொடி வாங்குறேன் அப்படிங்கிறதையும் உங்களுக்கு நான் போஸ்ட் பண்ணுறேங்க. ஓகே வியூவர்ஸ், உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி.